ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் ஒரு குறிப்பிட்ட சத்தியத்தை தியானிக்க ஆவியானவர் ஞாபகப்படுத்தினார். 2 சாமுவேல் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் வசனம் 1ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, யோனத்தான் நிமித்தம் என்னால் தயவு பெறத்தக்கவன் எவனாவது சவுலின் வீட்டாரில் இன்னும் மீதியா இருக்கிறவன் உண்டா என்று தாவீது கேட்டான். அப்பொழுது சவுலின் வீட்டு வேலைக்காரனாய் சீபா என்னும் பேருள்ளவனை தாவீதினிடத்தில் அழைத்து வந்தார்கள். ராஜா அவனை பார்த்து, நீதானா சீபா என்று அவனை கேட்டான். அவன் அடியேன்தான் என்றான். இதை குறித்து வாசிக்கும் பொழுது தாவீது ஒரு தயவு பண்ண வேண்டும், சவுலின் குடும்பத்தாருக்கு தயவு பண்ண வேண்டும், விசேஷமா யோனத்தான் நிமித்தமாக. ஏனென்றால் தாவீது நாட்கள் இருக்கும்போது தாவீதும் யோனத்தானும் ஒரு உடன்படிக்கை பண்ணுவார்கள். சவுலினுடைய எதிர்ப்பு நிமித்தம் சவுல் தன்னை கொலை செய்ய விரும்புகிறான் என்பதை அறிந்த தாவீது தன் மகனாகிய சவுலின் குமாரனாகிய யோனத்தான் நிமித்தம் அதை அறிந்து கொண்டு யோனத்தானுக்கும் தாவீதும் மிகவும் சிநேகிதராய் இருந்தார்கள். ஆகவே யோனத்தான் தாவீதோடு உடன்படிக்கை பண்ணிக் கொள்கிறான். கர்த்தர் உன்னை நிச்சயமாக ராஜாவாக கர்த்தர் உன்னை கொண்டு வருவார், நீர் ராஜாவாக இருக்கும் பொழுது எனக்கு நீ நன்மை செய்ய வேண்டும், என் குடும்பத்துக்கு தயவு செய்ய வேண்டும் என்று சொல்லி உடன்படிக்கை பண்ணிக் கொள்வார்கள். இந்த உடன்படிக்கையை தாவீது பின்னாட்கள் நினைத்து யோனத்தான் நிமித்தமாக சவுலின் குடும்பத்தில தயவு பெறத்தக்கதாக யாராவது இருக்கிறாங்களா என்று கேட்கும் பொழுது சீபானும் ஒரு வேலைக்காரனை கூட்டிக் கொண்டு வருவார்கள். அவரிடத்தில் பேசும் பொழுது சீபாட்ட கேட்கும் பொழுது 3ஆம் வசனத்தில், அப்பொழுது ராஜா, தேவ நிமித்தம் நான் சவுலின் குடும்பத்தாருக்கு தயவு செய்யும்படி அவன் வீட்டாரில் யாதொருவன் இன்னும் மீதியா இருக்கிறானா என்று கேட்டதற்கு சீபா ராஜாவை பார்த்து, இன்னும் யோனத்தானுக்கு 2 கால்களும் முடமான ஒரு குமாரன் இருக்கிறான் என்றான். அப்ப 4ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், அவன் எங்கே என்று ராஜா கேட்டதற்கு சீபா ராஜாவை பார்த்து, இதோ அவன் லோதேபாரில் அமியேலின் குமாரனாகிய மாகீரின் வீட்டில் இருக்கிறான் என்றான். இந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது சவுலின் குடும்பத்தாரில் கிட்டத்தட்ட எல்லாரும் மரித்த நிலைமையில் இருக்கிறார்கள். சவுலுக்கும் பெலிஸ்தருக்கும் யுத்தம் பண்ணும் பொழுது சவுலும் அவனுடைய குமாரர்கள் அனைவரும் மடிந்து போவார்கள். ஆகிலும் சவுலின் நாட்களில் யுத்தம் நடக்கும் பொழுது இந்த மேவிபோசேத் என்ற ஒருவனுக்கு யோனத்தான் மகனை அவன் வேலைக்காரி கொண்டு போகும்போது கீழே போட்டு முடவனானான் என்று சொல்லி பின்பகுதியிலே வாசிக்கிறோம். இவன் முடமா, இந்த மேவிபோசேத் என்பவன் முடமா இருக்கிறான். அவன் எங்கே இருக்கிறான் என்றால் லோதேபார் என்ற ஒரு பகுதியிலே மாகீரி வீட்டில் இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. அம்மியேலின் குமாரனாகிய மாகீரி வீட்டில் இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. லோதேபார் என்றால் மேய்ச்சலற்ற இடம் அல்லது வனாந்திரம், வறட்சி நிறைந்த இடத்துல இருக்கிறான். அவனுடைய வாழ்க்கையில நிச்சயமான கசப்பான ஒரு அனுபவமா இருக்கிறது. அவன் தகப்பன் இறந்து போனான், அவன் குடும்பம், அவன் ராஜாவாகிய சவுல் அவனுடைய தாத்தா இறந்து போயிருக்கிறாரு. இப்படியெல்லாம் நடந்த சம்பவத்தின் நிமித்தம் அவன் மிகவும் துக்கப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்க்கையில இருக்கிற சூழ்நிலையும் வனாந்திரமாயி ராஜ குடும்பத்துல பிறந்தவன், அரச குடும்பத்துல பிறந்தவன் மீண்டுமாக அவன் அடிமட்ட இடத்துல இறங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறான், இறங்கி கொண்டிருந்தான். அவனுடைய சூழ்நிலை இருக்கும் பொழுது அவன் நாட்களிலே அவன் லோதேபார்ல இருக்கிறான். லோதேபார் என்றால் மேய்ச்சலற்ற இடம். எபிரேய பாஷையில சொல்லும் போது மேய்ச்சலற்ற இடம், வனாந்திரம், வில்டர்னஸ், நத்திங், ஒன்றுமில்லாத சூழ்நிலை இருக்கிறார். ராஜ வாரிசுதான், ராஜ பரம்பரை தான். ஆனால் அவனுடைய சூழ்நிலையோ ஒன்றுமில்லாமல் இருக்கிறது. இதை கேட்டுக்கொண்ட தேவஜனமே, ஒருவேளை இந்த வார்த்தையை உங்க வாழ்க்கையில லோதேபார் அனுபவம் போல, ஒரு காலத்துல நல்லா இருந்தோம்யா, ஒரு காலத்துல எல்லாமே ஆளுகை செய்து கொண்டிருந்தோம், ஒரு காலத்துல எங்களுக்கு ஒரு குறையும் இல்லை, ஆனால் இப்பொழுதோ நாங்கள் ஒன்றுமில்லாமல் இருக்கிறோம், ஒன்றுமில்லாமல் நான் இருக்கிறேன், எல்லாத்தையும் இழந்தவனை போல இருக்கிறேன், ஏன் எனக்கு இப்படி நடந்தது என்று கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு வேதனையில் இருக்கிறேன். கை கால் இருந்தா கூட நல்லா உழைச்சிருக்கலாம், கையும் காலும் போச்சு, முடமா அடக்கப்பட்ட நிலைமையில, ஒண்ணுமே செய்ய முடியாத நிலைமையில அவன் வாழ்க்கையில பாருங்க. ஆனா கர்த்தர் யோனத்தானுக்கு, தாவீதுக்கு யோனத்தான் செய்த உடன்படிக்கை நிமித்தம் தேவன் ஒரு தயவை கொண்டு வருகிறார். அல்லேலூயா. ஒண்ணுமே இல்லாம நான் எந்த ஒரு ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு தகுதியே இல்லாம இருக்கிறேனே, என் தகப்பன் எனக்கு சொத்தை வச்சுட்டு போனாரோ இல்லையோ, ஆனா எனக்கு ஒரு தயவு வச்சுட்டு போயிருந்துக்கிறாரு. அவர் செய்த ஒரு தயவு இன்னைக்கு என் குடும்பத்தில் பலிக்க வருதே. அந்த யோனாத்தான் தாவீது செய்த தயவு நிமித்தம் தேவ தயவாக மாறுகிறது. ஹல்லேலூயா. தேவ தயவாக அவன் மேல இறங்கி வருது. மேவிபோசேத்து மேல ஒரு தயவு இறங்கி வருது. தேவ தயவு அவனை தேடி வருது, கிருபை அவனை தேடி வருது, உயர்வு ஒன்று தேடி வருகிறது. எப்படி வருகிறது? ராஜாவின் அழைப்பு. தாவீது ராஜா அவனை அழைப்பு வைக்கிறான், அவனை கூப்பிடுறான், மேவிபோசேத்தே என்றான். அது இதோ அடியேன் அப்படின்னு சொல்றான். அப்புறம் சொல்றான் 7ஆம் வசனத்துல, தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாக உனக்கு தயவு செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களையெல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன், நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்றார். அப்பொழுது அவன் வணங்கி, செத்த நாயை போல இருக்கிற என்னை நீ நோக்கி பார்க்கறதுக்கு உமது அரியான் எம்மாத்திரம். லோதேபார்ல செத்த நாயை போல இருந்த, அந்த சவுலின் குமாரனாய் யோனத்தானின் மகன் மேவிபோசேத்தை நோக்கி ஒரு தயவு வருகிறது. ராஜாவின் தயவு புல்லில் இறங்குற பனிக்கு சமானம் போல இருக்கிறது. வேதத்துல வாசிக்கிறோம். ராஜாவின் தயவாகிய தேவ தெய்வம் இன்னைக்கு ராஜா நமக்கு பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால இன்னைக்கு ஒருவேளை ஒண்ணுமே இல்லாம உட்கார்ந்துருக்கிறேன், இந்த லோதேபார் அனுபவத்தில் இருக்கிறேன்னு சொல்லிக் கொண்டிருப்பீர்கள் என்றால், கர்த்தர் எருசலேமிலே ராஜா எங்க இருக்கிறானா, எங்க ராஜா சிங்காசனம் இருக்குது என்றால் எருசலேம்ல இருக்கிறது. எருசலேமாகிய அப்பம், எருசலேமாகிய பந்தி, எருசலேம்ல இருக்கிற ராஜா கூட உட்கார்ந்து சாப்பிடுகிற கிருபையை அந்த லோதேபார்ல இருக்கிற அந்த மேவிபோசேத்துக்கு கர்த்தர் அழைத்து அவனை ஆசீர்வதிக்கிறார். அவன் மேவிபோசேத்தாகிய அவன் லோதேபாரிலிருந்து அவனை கர்த்தர் கொண்டு வருகிறார். லோதேபாரிலிருந்து அது போதும் உன் வாழ்க்கை, இனி நீ எங்க உட்காரு? எருசலேம்ல உட்காரு. எருசலேம் ஆகிய மகாராஜாவின் நகரத்துல இரு. எருசலேம் அது மகாராஜாவின் நகரம் என்று சொல்லுகிறது. ராஜாவின் பேலஸ்ல உட்காரு, ராஜா அரண்மனையில உட்கார்ந்து சாப்பிடு, ஒரு வேதனை இல்லாமல். அது மாத்திரம் ஒரு சீபா என்றால் நெட் ஸ்டேஷன் அர்த்தம், ஒரு கனெக்டிவிட்டி அர்த்தம். அதாவது சீபாவை கனெக்ட் பண்ற, சீபாவோட பேசி சீபாட்ட திரும்ப அவனுடைய வேலைக்காரர்கள் எல்லாத்தையும், அவனுடைய வேலைக்காரிகள் எல்லாத்தையும், சீபாவோட குமாரர்கள் எல்லாரையும் திரும்ப இந்த மேவிபோசேத்து கீழே கொண்டு வர, இந்த மேவிபோசேத்தோட இணைக்கிறார். அவன் நிலங்களெல்லாம் திரும்ப கொண்டு வர்றார். கொண்டு வந்து நீ உங்க ராஜா உன்னுடைய எஜமானுக்கு ஊழியம் செய்ய என்று சொல்லி வருகிற கர்த்தர் பெரிய காரியங்களை இந்த மேவிபோசேத்து கர்த்தர் செய்கிறார். மேவிபோசேத் லோதேபார்ல இருக்கிறான். இன்னைக்கு கர்த்தர் அவனை எருசலேம்ல உட்கார வச்சு சீபாவாகிய ஸ்டேஷன், சீபாவாகிய ஒரு உண்மையான லாயல்டி சர்வெண்ட்டை கனெக்ட் பண்ணி விடுறாரு. அது பார்த்திருக்கிறோம், வேதத்துல வாசிக்கிறோம். இங்க 9ஆம் வசனத்துல ராஜா சவுலின் வேலைக்காரனாகிய சீபாவை அழைப்பித்து அவனை நோக்கி, சவுலுக்கும் அவன் வீட்டார் எல்லாருக்கும் இருந்த யாவையும் உன் எஜமானுடைய குமாரனுக்கு கொடுத்தேன். ஆகையால் நீ உன் குமாரனையும் உன் குமாரரையும் உன் வேலைக்காரை கூட்டிக் கொண்டு உன் எஜமானுடைய குமாரன் புசிக்க அப்பம் உண்டாயிருக்கும்படி அந்த நிலத்தை பயிரிட்டு அதன் பலனை சேர்ப்பாயாக. உன் எஜமானுடைய குமாரன் மேவிபோசேத் நித்தம் என் பந்தியில் அப்பம் புசிப்பான் என்றான். சீபாவுக்கு 15 குமாரரும் 20 வேலைக்காரர் இருந்தார். அவனுக்கு 20 வேலைக்காரர் இருந்தார்கள். பெரிய ஒரு நெட்வொர்க்கை கர்த்தர் கனெக்ட் பண்ணி விட்டார். இதை கேட்டுக்கொண்டு தேவ சனமே, ஒரு நேரத்துல இந்த மேவிபோசேத் நினைச்சிருக்கலாம், நான் எங்க தகப்பனுக்கு எத்தனையோ வேலைக்காரர் இருந்தார்கள், அவர்களெல்லாம் அந்த சீபாவுக்கு எத்தனையோ வேலைக்காரர் இருக்கிறாங்க, இன்னைக்கு நான் வேலைக்காரனை கூட இல்லாத அளவுக்கு இப்படி வளர்ச்சியில இருக்கிறேனேன்னு சொல்லி யோசிச்சிருக்கலாம். ஆனா ஆண்டவர் திரும்ப ரெஸ்டோரேஷன் பண்ணார். அவன் சவுலுக்கு இருந்த எல்லா நிலத்தையும் அவனுக்கு இவனுக்கு கொடுத்து இவனை அந்த சீபாவுக்கு மேலாக எஜமானாக வைத்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார் ராஜாவின் நிமித்தமாக. ராஜா உடைய சொல் தீவிரமா நடக்குது. ராஜாவுடைய பேச்சு, ராஜாவுடைய தயவு மகிமையா இறங்குது மேவிபோசேத் வாழ்க்கையில. அது மாத்திரமல்ல, அவன் ராஜகுமாரனை போல மேவிபோசேத் என்ற உட்காருவான்னு சொல்லி இப்படி ஒரு பெரிய கிருபை கொடுத்தார். தன் காலில் நின்று வேலை செய்யணும்னு சொல்லி நினைச்சிருந்த மேவிபோசேத் முடியலையேன்னு நினைச்சிருப்பான். ஆண்டவர் இவன் நீ உழைக்காத, உனக்காக உழைக்கிற கூட்டத்தை உனக்கு தர்றேன்னு சொல்லி கர்த்தர் இவனை எஜமானாக வைத்தார். நீ எங்கும் நகராத, ஒரு இடத்துல உட்கார்ற, உனக்காக வேலைகள் நடக்கும். ஹல்லேலூயா. இதை கேட்டு இதுதான் தேவ தயவு. ஆண்டவரே, நான் உழைச்சி அல்லது நான் தான் எல்லாம் பிரயாசப்பட்டு பண்ணணும், ஆனா என்றெல்லாம் ஒண்ணுமே இல்லை ஆண்டவரேன்னு சொல்லி கொண்டிருக்கீங்களா? அவர் ராஜாவின் தயவு மேவிபோசேத்தை உயர்த்தினது போல, லோதேபாரிலிருந்து உயர்த்தி அவனை எருசலேமிலே கொண்டு வந்தது போல, இந்த சத்தத்தை நீங்க யூடியூப்ல எந்த பகுதியிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம். தேவ தயவு வருவதாக இயேசுவின் நாமத்தில். தேவ தயவு உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் தேவன் பண்ணிய உடன்படிக்கை நிமித்தம் அன்னைக்கு ஒரு சாதாரண ரெண்டு மனுஷர்கள் பண்ணிய உடன்படிக்கை பின்னாட்கள் மகிமையாய் மாறும் என்றார். அன்னைக்கு யோனத்தான் சாதாரண ஒரு மனுஷன் தான் இல்லையா, ஒரு ராஜகுமாரன் தான். ஆனா மனுஷ பார்வையில் பார்க்கும்போது ஒரு மனுஷன் ரெண்டு பேர் பண்ணின உடன்படிக்கை நிமித்தம் இங்கே ஒரு ஆசீர்வாதம் வரும் என்றால், பரலோக தேவன் குமாரனாகிய இயேசு ரத்தத்துக்குள் உங்களுக்கும் எனக்கும் பண்ணின உடன்படிக்கை நிமித்தம் நீங்கள் நானும் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, தேவ தயவுனாலே உயர்த்தப்பட ஆயத்தமா இருக்கிறோம். தேவனுடைய தயவு உங்க குடும்பத்துக்கும் உங்களுக்கு உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில இறங்குவதற்கு உண்மையுள்ளதா இருக்கிறது. ஏன்? பரலோக குமாரன், பரலோக ராஜா நமக்காக உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். பரலோகத்தில் உடன்படிக்கை பண்ணப்பட்டிருக்கிறது. தேவன் கிறிஸ்துக்குள் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். குமாரனுக்குள் நம்மை பிரித்தெடுத்துக்கிறார். அவருடைய ரத்தத்தினாலே நமக்கு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அந்த தயவு நிமித்தம் உங்க வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலையும் நிச்சயமாக லோதேபாரின் நாட்கள் மறைகிறது. லோதேபாராகிய வறட்சி நாட்கள் முடிகிறது. ஒன்றுமில்லை என்ற பேச்சு நிறுத்தப்படுகிறது. எருசலேம்ல உட்கார வைக்கிறார். எருசலேமுக்கு இன்னொரு பேர் என்ன தெரியுமா? Foundation of peace. எருசலேம்னா என்ன அர்த்தம்? Foundation of peace. ஒரு அஸ்திபாரம், அமைதியின் அஸ்திபாரம் போடப்பட்ட நிலைமையில. இன்னொரு இடத்துல ஷாலோம் என்ற வார்த்தை, அதான் எருசலேம், ஷாலோம், சலேம் என்ற வார்த்தை வருகிறது. சமாதான கூடாரங்களில, நிலையான வாசஸ்தலங்கள்ல இந்த மேவிபோசேத்தை கர்த்தர் உட்கார வைத்தார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. உங்களையே நிலையான இடத்துல உட்கார வைப்பா. பெரிய இடத்துல உங்களை கனெக்ட் பண்ணி வைப்பா தேவன். இந்த ஹல்லேலூயா எருசலேம் ஆகிய பெரிய நெட்வொர்க்ல சீபாவாகிய பெரிய நெட்வொர்க்கோட கனெக்ட் பண்ணுவார். சீபா என்றால் ஸ்டேஷன், சீபா என்றால் இன்னும் ஒரு பெரிய ஏஜென்ட். ஹல்லேலூயா. ஓ thank you. பெரிய முதலாளியை போன்று உழைக்கத்தக்க பெரிய நெட்வொர்க்கை வச்சிருக்கிறவன், பெரிய முதலாளி போன்றவன் இருக்கிறவனை கர்த்தர் அந்த நாட்கள சவுலுக்கு ஊழியம் செய்து கொண்டிருந்தான். உண்மையான ஊழியக்காரன் இருந்தான். அவனை கர்த்தர் இந்த மேவிபோசேத்துக்கு கனெக்ட் பண்ணி விடுறார். தேவன் எவ்வளவாய் கனெக்ட் பண்ற தேவன், கனெக்ஷன் பண்ணுகிற தேவன், உண்மையுள்ளவர், உண்மையுள்ளவர். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு நீங்க யாரா இருந்தாலும் சரி, மேவிபோசேத் மேல இறங்கின அந்த கிருபை, அந்த தயவு, ராஜாவின் தயவு, பரலோக ராஜா, தேவாதி தேவன், ஆட்டுக்குட்டியானவர், ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்து மேல் இருக்கிற தயவு நம்மேல் இறங்குவதாக. Thank you. இதை கேட்டுக்கொண்டது மேல பரிபூர்ணமா இறங்குவதாக, கான்டாக்ட் உண்டாவதாக, அழைப்புகள் உண்டாவதாக, லொகேஷன் மாறுவதாக இயேசுவின் நாமம். உன்னுடைய லோதேபார் லொகேஷன் மாறுவதாக. Thank you Holy Spirit. உன்னுடைய பிளேஸ்மெண்ட் மாறுவதாக. Thank you Holy Spirit. Placement மாறுவதாக. ரபலர சகதல சகத ரபலர் யாங்கதலர்பா. Thank you Lord, thank you Lord, thank you Lord. Networks கர்த்தர் பேசுறீங்க, பிளேஸ்மெண்ட் கொடுக்குறீங்க, நன்றி செலுத்துறோம். பிளேஸ்மெண்ட் உண்டாவதாக. ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்கிறவர்களை ஆசீர்வதியும். லோதேபார்ல இருந்து எருசலேமுக்கு கொண்டு வாங்க. லோதேபார்ல இருந்து ஜெருசலேம், லோதேபார்ல இருந்து ஃபவுண்டேஷன், பீஸ் ஆஃப் ஃபவுண்டேஷன்ல நிப்பாட்டுங்க. அமைதியான கூடாரங்கள், நிலையான வாசஸ்தலங்கள்ல நித்தமும் ராஜ சமூகம், ராஜகுமாரர். ஆண்டவரே, ஒரு நிமிஷத்துல தலைகளை மாற்றி போட்ட தேவனே, முடமா இருக்கிறேனே, நொண்டியா இருக்கிறேனே, செயல்படாதவனா இருக்கிறேனே, அற்பமா எண்ணப்பட்டிருக்கிறேனே, ஓட முடியாமல் இருக்கிறேனே, ஓ பயனற்ற ஜீவியம் செய்து கொண்டிருக்கிறேனே. ஹல்லேலூயா. மேவிபோசேத்தை போல ஹல்லேலூயா. ஒரு நேரத்துல இந்த லோதேபார் அனுபவத்துல இருக்கிறவங்களை கர்த்தர் விடுதலையாக்கி ஜெருசலேம்ல அப்பம், டெய்லி ராஜ சமூகம், ராஜாக்கள் கொடுக்கக்கூடிய அப்பம். Thank you. மகிமையான உணவு, மகிமையான ஆகாரம், நித்தமும் ராஜ சமூகம், நித்தம் ராஜ போஜனத்தை கொடுத்து மகிமையாய் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக்கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.